சொந்தங்களே, ரொம்ப நாளாகவே இரவு சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட்ற மணியே வீடியோ பதிவு பண்ண சொன்னீங்க. அதுக்கான வசதிகள் நம்மள்ட்ட இல்லைங்க. ஒன்றும் லைட் வெளிச்சம் கிடையாது. லைட் வெளிச்சம் இருந்தால் தான் நம்ம மூஞ்சி தெரியும். அது போக வந்து அகானா பாப்பா வச்சுக்கிட்டே ஒரு நாள் சமையல் வீடியோ பண்ணுறது ரொம்ப சிரமம். அதனால் வீடியோ போட்டும் போடாமல் நம்ம இருப்போம். ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சொந்தங்களே, ரொம்ப நாளாக ஒரு சில சொந்தங்களை வந்து இரவு சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட்ற மணியே வீடியோ பதிவு பண்ண சொன்னீங்க. இப்போ உங்களுக்காண்டி தாங்க இந்த ஒரு வீடியோ பதிவு. இரவு சாப்பாடு நம்ம என்ன ரெடி பண்ண போகிறோம்னா Dosa மாவு தான் இருக்கும். Dosa மாவு வச்சு தோசையை சுட்டு தேங்காய் சட்னி வச்சு இன்னைக்கு வச்ச மீன் குழம்பு இருக்குங்க, சேர்த்து குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களை, வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற முடியாது தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் சரி, கருவாடு தேவைப்பட்டாலும் சரி, மீன் கடையில் மீன் தேவைப்பட்டாலும் சரி, இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிக்கிறதுக்கு சொந்தங்களே. சொந்தங்களே, இப்போ தேங்காய் சட்னி வைக்கிறக்காண்டி மிக்சியில் சட்னிக்கு அரைச்சி எடுத்துக்கிறோங்க. தேங்காய் சேர்த்துக்குருவோங்க, பச்சை மிளகா சேர்த்துக்குருவோங்க, தேவையான பொரிகடலை சேர்த்துக்குருவோங்க, ஒரு 4-5 வெள்ளைப்பூடு சேர்த்துக்குருவோங்க, தேவையான தண்ணி சேர்த்துக்குருவோம். இதை போய் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோங்க. சொந்தங்களை, தேங்காய் சட்னி வைக்கிறக்காண்டி மிக்சியில் போய் சட்னிக்கு அரைச்சிட்டு வந்தாச்சுக்கு சட்னி வைக்கிறக்காண்டி சட்னி அடுப்பில் வைப்போங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். 2 கருவேப்பிலை போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் சட்னி தாளிச்சதோடு ஊற்றிக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிறோங்க. Dosa சுடுறக்காண்டி தோசைக்கெல்லாம் அடுப்பில் வைப்போங்க. Dosa சுடுவோமா?
நல்லா சொன்னது.
சொந்தங்களே, நம்ம தோசையும் சுட்டு எடுத்துக்கிட்டாச்சு, தேங்காய் சட்னியும் வச்சு எடுத்துக்கிட்டாச்சு, நம்ம மீன் குழம்பும் எடுத்து வச்சிருக்கோங்க. குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவோமாமா?
சாப்பிடலாம்.
அக்குமா வாங்கி முன்ன கூடி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா தோசைய? சரி, தோசை வைக்கிறேன். சட்னியா உங்களுக்கு குழம்பா?
எனக்கு சட்னி, எனக்கு குழம்பு.
குழம்பா?
எனக்கு சட்னி.
சட்னி பருத்தியா?
போதும் போதும் போதும்.
போதுமா?
எவ்வளோ துறை?
இன்னொன்று வைக்கவா தீயா? மிஸ்ஸு தோசை இன்னொன்று கேத்தியா?
நான் தின்னுட்டு கேட்டுக்கிறேன். நான் தின்னு தான் கேட்டேன்.
மீன் தரா? மீன்.
போதுமா? சும்மா இருக்கணும். குழம்பு கேட்டேன்.
மீன் தர்றேன்.
சாப்பிட்டு குழம்பு கேட்பேன்.
மீன் தரா? மீன்.
ம். அம்மா ஓரத்தில் இருக்கு. தின்னு.
சொந்தங்களே, ரொம்ப நாளாகவே இரவுசாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட்ற மணியே வீடியோ பதிவு பண்ண சொன்னீங்க. அதுக்கான வசதிகள் நம்மள்ட்ட இல்லைங்க. ஒன்று லைட்டு வெளிச்சம் கிடையாது. லைட் வெளிச்சம் இருந்தால் தான் நம்ம மூஞ்சி தெரியும். அது போக வந்து அகானா பாப்பா வச்சுக்கிட்டே ஒரு நாள் சமையல் வீடியோ பண்ணுறது ரொம்ப சிரமம். அதனால் வீடியோ போட்டும் போடாமல் நம்ம இருப்போம். இப்போ இதை எடுத்ததுக்கு கூட காரணம் என்ன, சும்மா தான் நம்ம வீட்டில் இருந்தோம், குழம்பு வச்சுருந்தோம். சரி மாவு வாங்கி தோசை விடுவோம் மச்சான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏன் சரி ரொம்ப நாளாவே சொந்தங்கள் கேட்டிருந்தாங்க, அது மாவு ஊற்றி தோசை விட்டு ஒரு தேங்காய் சட்னி வச்சிங்கன்னா அது ஒரு வீடியோ பதிவு ஆயிருந்தாங்க. அதனால தான் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணோம் சொந்தங்களே. நம்ம பண்ண தேங்காய் சட்னி தோசை விட்டது எப்படின்னு சொல்லி வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க. எப்படிமா இருக்கு?
தண்ணியா வேற லெவல்.
வேற லெவலா? இன்னும் நாங்கள் சாப்பிடவே இல்லை.
தண்ணியா
அவள் வெறும் தோசைக்கு தண்ணி கேட்டுக்கிட்டு தான் இருப்பா.
சாப்பிடு
தீயாப்புல சவுண்டே காணும்.
சொல்லுங்க.
வேற லெவல்.
அப்படியே மீன் குழம்புக்கு, கல்வெட்டு மீன் குழம்புக்கு தேங்காய் சட்னி ஊற்றி சாப்பிட வேற லெவலா இருக்கு சொன்னாங்களே.
தமிழ் அழைப்பு.
அல்டிமேட்டா,
என்ன சொல்கிறாரு? சமையல் அல்டிமேட்டாமா?
செம்ம அல்டிமேட்டா.
நானுமே ஒழுங்கான லைட்டு வெளிச்சம் இல்லாதனால தான் சொந்தங்களே வீடியோக்குள்ளே வரலை. ஏன்னா இப்போ கொஞ்சம் நல்லா நெருக்கி இருக்கிறனால தான் கொஞ்சம் லைட்டு வெளிச்சத்துக்கு அவங்க முகம்லாம் தெரியுது. இப்போ நானும் வந்திருந்தேன்னா நல்லா விரிவான இடமாகமா, அப்போ வெளிச்சம் முகம் யார் முகமே ஒழுங்காக தெரியாது.
அதான் நீங்க கேட்க கேட்க நாங்க பின்தாங்கிட்டே போறோம் சொந்தங்களே. பண்ணிடுவோம் சொந்தங்களே, பண்ணிடுவோம், பார்ப்போம், வச்சிருவோம் அப்படின்னு சொல்லுவோம் சொந்தங்களே. இந்த லைட் வெளிச்சம், அது போக அந்த அகானா பாப்பா ரொம்ப கருத்து சொந்தாங்களே. ஒரு நாள் சமையல் வீடியோ எடுக்கிறதுக்கே ஒரு நாள் பொழுதாயிருது. நம்ம காலையில 10 மணிக்கு சமைச்சோம்னா சாயங்காலம் தான் சொந்தங்களை சாப்பிடுவோம். அதனாலதான் பண்ணுவோம் சொந்தங்களே, இரவு சாப்பாடு பண்ணுவோம் பண்ணுவோம்னு லைவ்லயும் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஏதோ கடவுள் புண்ணியத்துல நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அது வரை கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
ஆனால் இப்போவுமே எனக்கு வீடியோ எடுத்து திருப்திலாம் கிடைக்கல ஜெனி. உங்கள் மூஞ்சியெல்லாம் வந்து அப்படியே டார்க் அடிச்சுக்கிட்டு புள்ளி புள்ளியாக தெரியுது.
சொந்தங்களுக்கு உண்மையை சொல்லியிருந்தா அவங்களே பார்த்துருவாங்க வீடியோ பதிவு.
ம். உங்களுக்கு தெரியும் சொந்தங்களே, நான் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் எந்த அளவுக்கு கிளியராக பண்ணுவேன்னு. நம்மகிட்ட இருக்கக்கூடிய மொபைலை வச்சு எந்த அளவுக்கு கிளியராக வீடியோ பதிவு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு நான் பண்ணுவேன். ஆனால் வந்து இந்த இரவில் வீடியோ எடுக்கும்போது அப்படி மூஞ்சில் அந்த புள்ளி புள்ளியாக அடிச்சுக்கிட்டு நல்லா இருக்கிற முகத்தை கூட அசிங்கமாக காட்டும் சொந்தங்களே. இதனால தான் வந்து நாங்கள் வீடியோ நைட்டு சமையலெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து பின் தங்கினோம். ஆனாலும் சரி ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி தான் பண்ணணும். சரி, இந்த ஒரு வீடியோ பதிவு எப்படி இருக்குன்னு சொல்கிறதையும் கமெண்டில் சொல்லிடுங்க சொந்தங்களே.
ஆமா, வேற லெவல்ல இருக்கும்.
ம் ம் எப்படித்தான் இருக்காக்கு?
தூள பங்க
அப்பா விட்டுட்டு சாப்பிட்றியேனா?
அப்பாவுக்கு இருக்கு, Dosa இருக்கு, மீன் குழம்பு இருக்கு, கல்வெட்டி மீன் இருக்கு, தேங்காய் சட்னி இருக்கு, பிடிச்ச சட்னி. ஒரு அடி அடிச்சிட வேண்டியதான். வாங்க சொந்தங்களை சேர்ந்து எல்லாரும் மொத்தமா இரவு சாப்பாடு அந்த புது வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். இன்னும் 2 மாசம் காத்திருப்போம், இழுத்துருங்க. ஹாய் சொந்தங்களே,
வீட்டுல போய் கொட்டாடலாம்.
ம்.
கொண்டாடலாம், என்ஜாய் பண்ணலாம். சந்தோஷமா இருக்கு சொந்தங்களே. பிள்ளைகளோட இரவு சாப்பாடு சாப்பிடுறது எவ்வளவு நாட்கள் ஆச்சு, அதெல்லாம் சொல்லவே முடியல.
இதெல்லாம் பண்றாலே இல்லை நேத்துல இருந்து.
நேத்து தான் இவங்களுக்கு 2 மாசம் இருக்கு, அதை நேத்து சொல்லிடுவாங்க. நம்மளுக்கு முன்னாடி வந்து தண்ணி கட்டாம மண்ணுலாம் நல்லா காஞ்சிருந்துச்சு. அப்பதான் வெளியே உட்காந்து சாப்பிட, தூங்க கொள்ள எல்லாமே நம்மளுக்கு ஜாலியா இருந்துச்சு. இப்ப என்னைக்கு சிரத்தண்டன கணக்கா சொன்னாங்களே, தண்ணி கடிச்சா வீட்டுக்குள்ளே இருந்து சமைச்சு வீட்டுக்குள்ளே சாப்பிடறதுனால போர் அடிச்சு போச்சு.
இங்கிட்டு வா அப்பாட்டோ.
அவங்க அப்பாட போயிட்டாங்க அகனா.
எங்க இப்ப சாப்பிடவே முடியல.
வாங்க அப்பா மண்ணத்தட்டு.
நம்ம ஊருக்கு இப்படி இப்படி பீச்சுக்கு
பீச்சுக்கு அவங்களுக்கு போகணுமா, அவங்களுக்கு ஒரு ஆசை. போவோம்மா போவோம்.
அத்தை புது வீட்டுக்கு போகணும், பீச்சுக்கு போலாம்.
ம்.
கல்வெட்டு மீன்லாம் செம்மையா இருக்கு சொந்தங்களே. அப்படி சொல சொலையா வருது மீன் சதை. கல்வெட்டு மீன்லாம் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க சொந்தங்களே.
நீங்களும் எங்க வீட்டுல இருந்து ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க.
நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு நிறைய சொந்தங்கள் இருக்காங்கம்மா. அப்பா தான் கூப்பிட மாட்டேக்கேன். நம்ம புது வீட்டுக்கு மாறிக்கிருவோம். என்ன புது வீட்டில் நிறைய சொந்தங்களை கூப்பிட்டு நம்ம விருந்து கொடுப்போம்.
நம்ம
நம்ம தான் கடமை இருக்குது. நிறைய சொந்தங்கள் நம்ம வீட்டுக்கு வரணும்னு தான் ஆசைப்படுறாங்க.
அத்தம்மா ரெண்டு சுட்டு சாப்பிட வச்சு.
சொந்தங்களே, ஒரு சில சொந்தங்கள் கேட்டீங்க இரவு சாப்பாடு ரெடி பண்ணுங்கன்னு. நீங்க கேட்டபடி நாங்க Dosa சுட்டு தேங்காய் சட்னி வச்சு இரவு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அது எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க.
வீடியோ ஓரளவுக்கு இருக்கான்னு சொல்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள் சொந்தங்களே.
இந்த தெளிவு இருக்காது சொந்தங்களே, லைட் வெளிச்சம் இல்லாம. அதனாலதான் பின்தாங்கிக்கிட்டே இருந்தோம். ஒரு இடத்துல இருக்க மாட்டியா? பூனை வருது, உட்காந்து சாப்பிடு. சொந்தங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லலையா? ஹாய் அவ்வா குடு, அழகா குடுக்கால அவ்வா. எப்படிமா இருக்கு Dosa சட்னி குழம்பு?
வேற லெவல்,
வேற லெவலா?
அல்டிமேட்.
அல்டிமேட். சரி, சொந்தங்கள்ட்ட பேசி முடிப்போம், சாப்பிடுவோம் விளாக்கா போய். சொந்தங்களை நீங்க கேட்டபடி எனக்கு இரவு வேளை Dosa சுட்டு தேங்காய் சட்னி வச்சு வீட்டில் உள்ள குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளை சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே. டாடா சொல்லுங்க சொந்தங்களுக்கு. டாடா டாடா. அடுத்த வீடியோல சந்திக்கிறோங்க. நன்றிங்க.